அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு எபிசோடில் வந்து கண்டிப்பாக வந்து விஜய்க்கும் அன்புக்கும் பயங்கரமாக சண்டை வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுக்கு நம்ம சென்னை வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ டீட்டெயில் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன், என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து காவேரி வந்து யோசிக்கிறாங்க. விஜயுமே வந்து அதை தான் யோசிக்கிறாரு. அப்போ இந்த புது ஃபேமிலிக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் விஜய் வந்து இறங்கும் போது அன்பு வந்து மாற்றுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் தான் ரொம்பவே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, அன்புக்கும் விஜய்க்கும் நிறைய ஷூட் போயிருக்கு, சரிங்களா? ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய டைம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. விஜய் அதாவது காவேரியோட சித்தி ஃபேமிலியும் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அப்போ வந்து இவர் சொல்லி தான் நாங்கள் வந்தோம், இல்லை பசுபதி சொல்லி தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது இல்லையா? அப்போ காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். நிஜமாகவே வந்து இந்த இடத்துல விஜய் தான் அதை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி அதை எடுத்துகிட்டு போவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி எடுத்துகிட்டு போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. இப்போ அவங்க புது ஃபேமிலி வந்து சென்னை வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம பார்த்துருந்தோம். ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டில் வந்து நம்ம பார்த்துருந்தோம். அவங்க எப்படி சென்னைக்கு வந்தாங்க, அதாவது விஜய் வீட்டுக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது எப்படி அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ விஜய் வந்து அவங்களே கேர் பண்ணுறாரு, இவங்களே கேர் பண்ணுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி ஏங்க நீங்கள் அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க போகிறாங்க. இல்லை காவேரி உனக்கு தெரியாது, நிறைய விஷயங்கள் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அப்கமிங்கில் வந்து நிறைய இன்னும் இந்த வீக்கில் எந்த அளவுக்கு டிஆர்பி வந்ததோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக்லேயும் நல்ல டிஆர்பி வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை அழகாக மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணி விஜயும் சரி காவேரியும் சரி எடுத்துகிட்டு போவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் பிஸ்னஸையும் கொஞ்சம் டெவலப் பண்ணி வச்சுட்டு அதுக்கான தேவையான ப்ராப்பர்ட்டியெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க இல்லையா? அதனால் அதையும் கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு அவங்க வர வருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பார்த்து எல்லாமே என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ செம ஹாப்பியாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுல ஆடியன்ஸ் எல்லாருமே ஹாப்பி தான். ஆனால் vika சீன்ஸ்லாம் நம்ம அப்பப்போ கேட்குறதுனால இந்த மாதிரி ஒரு பிடிஎஸ் மாதிரி இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி வீடியோஸ் மாதிரி அவங்க கொடுக்குறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒருத்தவங்க உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க வந்து தைக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். இப்போ இங்கேனே அதாவது எப்படி சொல்கிறது, இந்த ச நம்மளோட அதாவது சாரதா வந்து சென்னையில் இல்லை கொடைக்கானலில் இருக்காங்க அப்படிங்கனாலுமே அந்த இடத்த வந்து நிரப்புறதுக்கு இவங்க வந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் போய் ஸ்டே பண்ணுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. பார்ப்போம் சரிங்களா? அப்போ வந்து குமரன் கங்கா இவங்க வந்து துரத்தி விடுவாங்களா துரத்தி விட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக துரத்தி தான் விடுவாங்க அப்படின்னு என்னோடய நம்பிக்கை. ஆனால் அந்த இடத்துல வந்து விஜயும் சரி காவேரியும் சரி விட மாட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? யாருமே வந்து விட மாட்டாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அப்போ விஜய் வந்து இன்றைக்கி ஒரு விஷயம் கூட சொன்னார். உங்கள் அம்மா நம்ம விஷயத்தில் கூட தான் இவ்வளோ இப்படி தான் பிடிவாதமாக இருந்தாங்க, இப்போ சாதாரணமாகிட்டாங்க. அது மாதிரி தான் அவங்க அக்கா தங்கச்சிக்குள்ளேயும் நான் ரொம்பவே தூரமாக இருந்தாலும் அவங்க போயிட்டு வருவாங்க, நீ அதை பற்றி யோசிக்காத அப்படின்னு விஜய் வந்து காவேரிக்கிட்ட சொல்கிறாரு. அவங்க அதை பற்றி திங்க் பண்ணிகிட்ருக்காங்க சரிங்களா? பார்ப்போம் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்கமிங்கில் மகாநதி இனிமேல் நல்லாயிருக்கும், இனி வர போகிற ட்ராக்குமே வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய பாயிண்ட்டாக இருக்குது. பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளோட மகாநதி சீரியலை வந்து எல்லாமே பார்த்து மிஸ் எதையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து கையோட சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களை உடனே உடனே வரும். எல்லாமே நீங்கள் ஒரு வீடியோ கூட.